என்னடி நீ இதுல நின்று எங்க மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க? காப்பியை தான் கொடுத்துட்டாளா, உள்ள போக வேண்டியது தானே? நீ ஏன் காப்பியை கையில் வச்சுட்டே இருக்க? குடியா.
என்ன அவிய நம்மளே தான் பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காவ, உள்ள போய் சொல்லுங்க.
சரி சொல்லுங்க, நீ எதுவும் பேசாத. எங்க மூஞ்சில என்ன தேனை விடிது, இதுல நின்று எங்களையே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்க, உள்ள போய் சோழி பாரு.
அது வேற ஒன்றும் இல்லத்த, நான் போட்டு தந்த காப்பியை சுமதி இன்னும் குடிக்கவே இல்லை.
நீ இப்படி வச்ச கண்ணை வாங்காம அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தா அவ எப்படி காப்பியை குடிப்பா?
காப்பி குடிச்சிட்டு காப்பி நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லலாம் சுமதி. நல்லா இல்லைன்னு சொன்னோடனே வேற காப்பி என்ன போட்டு கொண்டு தந்துறியா போறிய? இதை தானே குடிக்க சொல்ல போறிய? உள்ள போய் வேலை செய்யறதுக்கு மாற்ற போட்டுட்டு இப்படியே நிற்க வேண்டியது.
நீலாம் திருந்திய மாட்டியா? இதுலே நின்று பார்த்துட்டு இருக்காம உள்ள போய் சோழியை பாரு.
ஏன் சோழியை பார்க்கறதுக்கு தான் அத்தை நான் இதுலேயே நின்றுட்டு இருக்கேன்.
பாரு, வாய்க்கு வாய் அடிக்காம உள்ள போ.
நான் உள்ள போகிறது இருக்கட்டும் அத்தை, சுமதியே கையில் வச்சிருக்கிற காப்பியை குடிச்சிட்டு கப்பை தந்தா நல்லா இருக்கும். கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு இந்த கப்பை தரணுமோ? காப்பியை முழுசும் குடிக்காம இந்த கப்பை ஒன்றும் உங்களுக்கு தர முடியாது. அது ஒன்றும் உங்கள் அப்பா வீட்டு கப்பை இல்லை, எங்கள் அப்பா எனக்குன்னு சீதனமாக வாங்கி தந்தது. உங்கள் கப்பெல்லாம் நான் ஒன்றும் உழுங்க போகிறது இல்லை. இவைய போட்டு தந்த காப்பியையே குடிக்க முடியாது, அதுவே கழனி தண்ணி மாதிரி தான் இருக்கும். கழனி தண்ணி மாதிரி இருக்குன்னா அதை எதுக்கு நீ என்ன கையில் வச்சுக்கிட்டே இருக்க? அதை என்கிட்ட திருப்பி தர வேண்டியதுதானே?
அக்கம் பக்கம் உள்ளவிய நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறத கேட்டோம்னு வச்சுக்க கை கொட்டி சிரிக்க பரவாயில்ல, சத்தம் கட்டாம உள்ள போ.
என்ன எதானே உள்ள போக சொல்லியா? உங்கள் பிள்ளைய சொல்ல வேண்டியதுதானே?
ஆமா தாயே, ஒரு நிமிஷம் வாயை மூடிட்டு உள்ள போறியா?
இழுச்ச வை நான் தானே போகிறேன் போகிறேன். உள்ளே போயிட்டு எவ்வளோம்மா?
போயிட்டா போயிட்டா. காப்பி குடிய முடி, எதுக்கு என் மூஞ்சி பார்த்துட்டே இருக்க?
ஏமா தண்ணி எப்போ பார்த்தாலும் என் விஷயத்துலேயே மூக்க நுழைச்சிக்கிட்டே இருக்கு.
அது வேற ஒன்றும் இல்லை சுமதி, உன் அண்ணி மூக்கு உன் மூக்கு என் மூக்கு மாதிரி இல்லை, பெருசாக இருக்குல்ல அதான்.
நானும் நீங்கள் எதையோ சொல்ல போறீங்கன்னு ஆர்வமாக கேட்டேன். இப்படி மொக்க காமெடியா நீங்கள் சொன்னீங்கன்னா அவிய உங்களை மதிப்பாவளா?
நீ காப்பி குடிச்சிட்டு டம்ளரை அவகிட்ட கொண்டு குடு, அவ கழுவி வைப்பா. காப்பி குடிச்சிட்டு முதல்ல போய் குளி, அப்புறமா பின்னாடி செடியில் இருக்கிற பூவெல்லாம் பறிச்சிடு. நான் கடை வரைக்கும் போயிட்டு வரேன். ஆமாடி மருமோளே.
என்னத்த எதுக்கு கூட்டிய?
நான் கடை வரைக்கும் போகிறேன். சுமதி குளிக்கிறதுக்கு பாத்ரூமில் தண்ணி எடுத்து வச்சிரு.
ஏன் தண்ணி கூட இந்த மகாராணி எடுத்து வச்சு குளிக்க மாட்டாளோ? நான் தான் எடுத்து கொடுக்கணுமோ?
என்னமோ ரெண்டு மைல் தாண்டி தண்ணி எடுத்து கொடுக்கறது மாதிரி பேசுக.
ஒரு பத்தடி தள்ளுனா தண்ணி கிடைக்குது, அதை எடுத்து கொண்டு கொடுக்கறதுல உனக்கு என்ன சிரமம்?
இதை என்கிட்ட சொல்லுதீல, அதை உங்க மாவட்ட சொல்ல வேண்டியதானே?
இவளுக்கு தண்ணி எடுத்து கொடுத்த உடனே நீ என்ன குறைஞ்ச போயிடுவ?
ஆமாம், குறைஞ்சி தான் போவேன். இவளுக்கு தண்ணி எடுத்து கொடுக்கறதுல எனக்கு தானே கை கால் உடையும். அவளையே தண்ணி எடுத்து வச்சு குளிக்க சொல்லுங்க, என்னையெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாது. நீங்கள் வேணா எனக்கு எடுத்து வரேன்டா, எனக்கும் கை இருக்கு, நானே எடுத்துக்கிடுவேன்.
பெரிய குடத்தை வச்சுலாம் தண்ணி எடுக்காத, இடுப்பெல்லாம் வலிக்கும். சின்ன குடத்தை வச்சு தண்ணி எடு. சரியா சுமதி?
சரிம்மா, அதை நான் பார்த்துக்கிட்டேன், நீங்கள் கடைக்கு போயிட்டு வாங்க.
நபர் மருமகளே, சுமதி கிட்ட சண்டை போடுறதை விட்டுட்டு உள்ளே போய் உன் சோலையை பாரு.
என்னம்மா, நான் தான் எப்பவுமோ சண்டைக்கல இது மாதிரியே பேசுறிய?
உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, நான் போயிட்டாரு.
என்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, வேற எதுக்கு என்னைய கூப்பிட்டு பேசலாம்? இவ காப்பி குடிச்சிட்டு கப்பை தர்ற மாதிரி தெரியல. நாம உள்ள போய் அம்மைக்கு ஃபோன் பண்ணுவோம். ஏ சுமதி, காப்பி குடிச்சிட்டு கப்பை உள்ள கொண்டு போய் கழுவி வச்சிரு, சும்மா அப்படியே போட்டு விடாத. தெரியும் தெரியும், அதான் நான் பார்த்துக்கிட்டேன். என்னத்த தெரியுமோ தெரியல. கப்பை உள்ள கொண்டு போய் வச்சுட்டு தண்ணி எடுத்து குளிக்கிற வேலையை பார்ப்போம். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு. ஆ, நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? அப்புறம் சாப்பிட்டியா? எடி, ஒரு நிமிஷம் லைன்ல இரு, அப்புறமா பேசுகிறேன். உங்களுக்கு உள்ள என்ன ஒரு சோழியும் இல்லையோ, என்னையே வாட்ச் பண்ணிட்டு இருக்கியே? என்னது மணிக்கணக்கில் ஃபோன் பேசுன மாதிரி இருக்குது? என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். பாய் ஃப்ரெண்டா? நெவருங்க, இப்படியெல்லாம் என்கிட்ட பேசுக வேலையை வச்சுக்கிட்டாதுங்க. என்ன நீ யாருக்கிட்ட பேசுகன்னு கேட்டது ஒரு குத்தமாகும், அதுக்கு போய் என் மேலே கோவப்படுக. நான் ஒன்றும் பாய் ஃப்ரெண்டுகிட்ட பேசலை, என் ஃப்ரெண்டு சுவாதி கிட்ட தான் பேசுகிறேன். அதை மூஞ்சி ஒழுங்கா வச்சுக்கிட்டு சொல்ல வேண்டியது தானே? சிரிச்சுக்கிட்டு மூஞ்சி வச்சாலே பார்க்க சகிக்கலை, இதில் கோவம் ஒன்று தான் கேடு.
ஏடி சுமதி, ஏதும் பிரச்சனையா?
ஓ, சுவாதி கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கியா? எப்பமோ நைட்டியை போட்டுட்டு தெரியவ, இப்போ என்னன்னா புதுசாக பாவாடை தவணி போட்டிருக்கியா? நான் கூட நீ ஏதோ பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டேன். இப்போ தானே தெரியுது அந்த இடிச்ச வாயி சுவாதி கிட்ட பேசுவாங்குது. சுவாதி, ஃபோனை வை, நான் அப்புறமா உன்கிட்ட பேசுகிறேன். இப்போ எதுக்கு ஃபோனை கட் பண்ண? பேச வேண்டியது தானே? உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. நான் என்ன பரிசு பேப்பரா நீ என்னைய திருத்த? நீங்கள் கூட தான் எப்போமா நைட்டியோட தானே தெரிவிய, இப்போ என்ன புதுசாக சேலையை கட்டிட்டு வந்திருக்கிய? இது ஒன்றும் நீ சொல்கிறது மாதிரி புது சாரி ஒன்றும் கிடையாது. எங்கள் அப்பா வாங்கி தந்த பழைய சாரி. ஓ, உங்கள் அப்பா என்ன பழைய சாரியே வாங்கி தந்தவ?
நெபரு, என்னைய கோவப்படுத்தி பார்க்காத. எங்கள் அப்பா ஒன்றும் பழைய சரி வாங்கி தரல, புது சரியை தான் வாங்கி தந்தவ. என்ன எவ்வளோ நேரம் தான் ஃபோனை காற்றுல வச்சிட்டு இருப்ப? ஃபோன் உருக்கி காற்றுல ஒட்டிக்கிட்ட போகுது. உன்ட்ட ஒன்று கேட்கணும்னு வந்தேன், என்னன்னு மறந்து போச்சே. ஆ ஞாபகம் வந்துட்டு. அத்தை வந்தாச்சா? எங்கள் அம்மா இன்னும் வரல. வெளியே போய் ஒரு மணி நேரம் கூடுதலாவது. பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிட்டு என்ன வரல. இப்படியே குடும்ப தலைவி இருந்தால் குடும்பம் நல்லா விளங்கிடும். கடைக்கு போய் ஜாமான் வாங்கினா முன்ன பின்ன தான் ஆகும். உங்களுக்கு அவசரமாக வேணா நீங்கள் போய் வாங்க வேண்டியது தானே, எதுக்கு எங்கள் அம்மையை அனுப்புதிய? எனக்கு தேவைன்னா எனக்கு வாங்க தெரியாது, நான் எதுக்கு அவியில வாங்கிட்டு வர சொல்ல போகிறேன்? இப்போ வேற எதுக்கு அவியில தேடிய? அவைய வரப்போ வந்துட்டு போட்டோம். நான் இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறேன். வெளியில் போகும்போதெல்லாம் வீட்டை சொல்லிட்டு போனோம்ல, அதுக்கு தான் வெளில தேடுனேன். ஆமாம், காப்பி குடிச்சியா? கப்பை கழுவிச்சியா? அதை அப்பமே கழுவி வச்சாச்சு. மச்சில துணியெல்லாம் துவைச்சி காய போட்டிருக்கேன். எல்லா துணியும் ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்துரு. அப்புறம் காஞ்சிருக்கான்னு பார்த்து எல்லாத்தையும் மடிச்சு வச்சிரு. அதை நீங்கள் செய்ய வேண்டியது தானே. அங்கே காயப்பட்ட துணியில் உன் துணி இருக்குது. அப்போ நான் என் துணியை மட்டும்தான் மடித்து வைப்பேன். சரி, உன் துணியை மட்டுமே மடித்து வை. அப்புறமா நாளையிலேருந்து நான் என் துணியை மட்டும்தான் துவைப்பேன். உன் துணியெல்லாம் நீயே துவைச்சிக்க. சரி, துணியெல்லாம் நானே மடித்து வைக்கேன். அப்புறம் நான் வர்றதுக்கு நேரம்னாலும் ஆகும். பாத்திரம்லாம் கழுவாமல் கிடக்குது, அதையும் சந்தையில் கழுவி வச்சிரு. சரி சரி சரி, நீங்கள் கிளம்புங்க. சரியான தந்திரக்காரி, எல்லா வேலையும் என் தலையில் கட்டிட்டு கிளம்பிட்டு.